நாங்கள் இருக்கிறோம் என்று உலகத்திற்கு அந்த செய்தியை பரப்பினார். இந்தியா பாலஸ்தீனத்தை முதன் முதலாக அங்கீகரித்தது. அப்பேற்பட்ட இந்த சூழலில் பாலஸ்தீனம் நம் கண்ணுக்கு முன்னால் நொறுக்கப்படுகின்றது. உலகம் மௌனமாக நின்று கொண்டிருக்கிறது. காரணம், அணு ஆயுத வல்லரசு நாடுகளுடைய மரண வியாபாரத்துடைய மிகப்பெரிய சந்தையாக இந்த போர்கள் தான் முக்கியமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் அணு ஆயுதங்கள் ஏராளமாக புதிய புதிய அணு ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்படும். ஆனால் கொல்லப்பட்ட மக்களுக்கான நீதி எப்பொழுதுமே இல்லாமல் போதும். அதுதான் இலங்கையில் நடந்தது. உக்ரைன் ரஷ்யா போர் அதுதான் இன்றைக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உலகம் தன்னுடைய மௌனத்தை கலைந்து பாலஸ்தீனத்திற்கு ஒரு சமாதானமான ஒரு நிலையை உருவாக்கி அந்த நாட்டை அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்துடைய முடிவாக இருக்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தின் சார்பில் எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் என்றைக்கும் தேசிய இனங்களுடைய விடுதலையை அங்கீகரிக்கின்ற இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். எனவே ஒரு தேசிய இனமாக இருக்கின்ற பாலஸ்தீனத்துடைய விடுதலையை மறுமலர்ச்சி திமுக அங்கீகரிக்கிறது, ஏற்கிறது என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் இல்லை. ஆக பாலஸ்தீனுடைய விடுதலை நமக்கு முக்கியமாக இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் இந்திய பேரரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்கின்ற போது இங்கே நம்முடைய தோழர் திருமுருகன் அவர்கள் சுட்டிக்காட்டினார். இந்தியா தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் காவு வாங்கி கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் பலிபீடத்தில் எடுத்துக்கொண்டு நிறுத்துகிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்டினார். பாஜக அரசுக்கு நாம் சொல்லிக் கொள்வதை ஒன்றே ஒன்றுதான். இந்தியாவுடைய ஒரு சிறு நிலப்பரப்பாக இருந்தது வங்கம். இன்றைக்கு அந்த வங்கதேசத்துடைய அதிபராக 15 ஆண்டுகள் ஆட்சி பீடத்தில் இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் நேற்றைய தினம் இரவோடு இரவாக அந்த நாட்டை ராணுவத்திடம் ஒப்புக் கொடுத்து விட்டு அவர் இந்தியாவில் தஞ்சமடைந்து அடுத்துக்கு லண்டனுக்கு செல்வதாக செய்தியில் வருகிறார். உங்களுக்கும் 10 ஆண்டுகள் நிறைவுற்று 11ஆம் ஆண்டில் நீங்கள் காலடித்து வைத்திருக்கின்றீர்கள். மக்கள் புரட்சி என்பது அது ஏதோ சொல்லிக் கொண்டு வருவது அல்ல. மக்கள் முடிவெடுத்து விட்டால் புரட்சியை எவராலும் தடுத்து நிறுத்தப்பட முடியாது. மாணவர்கள் நடத்திய போராட்டம் ஒரு நாடு பணிந்திருக்கிறது. எனவே எச்சரிக்கை உணர்வோடு இந்திய அரசை எச்சரிக்கை வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டின் மீது ஓரவஞ்சனை காட்டுவது, தமிழ்நாட்டின் மீது பொருளாதார ஒரு இடைக்கால தடை என்று சொல்வதை போன்று பொருளாதார தடையை, பொருளாதார முடக்கத்தை உருவாக்குவது. 20,000 கோடி ரூபாய் கேட்டால் பாஜகவுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கின்ற பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர் KP. Ramalingam ஆணவத்தோடும் திமிரோடும் நேற்று பேசியிருக்கிறார். சேலத்தை தலைநகராக கொண்டு தமிழ்நாட்டை இரண்டாக பிரித்துக் கொடுங்கள், 20,000 கோடி ரூபாயை பெற்றுத் தருகிறோம் என்று சொல்லுகிறார். அது என்ன ஆணவமான பேச்சு, திமிரான பேச்சு. நாம் என்ன பிச்சையா கேட்கின்றோம்?
தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நாளைக்கு ஒரு வருடத்திற்கு ஏறக்குறைய 1,37,00,974 கோடி ரூபாய் ஆண்டுக்கு நாம் GST வரியை மறைமுகமாக கொடுக்கின்றோம். 1,27,00,000 கோடி ரூபாயை நேரடியாக நாம் வரியாக கொடுக்கின்றோம். நாம் கேட்பது பிச்சை அல்ல. இதே நேரத்தில் ஒன்றே ஒன்றுதான், ராமலிங்கத்திற்கும் பாஜகவும் கேட்க விரும்பும் ஒரே ஒரு ஒற்றை செய்திதான். தமிழ்நாட்டை பிரித்துக் கொடுப்பதற்கு பிரிப்பதற்கு பதிலாக நீங்கள் மோடியிடம் ஒரு வேண்டுகோளை வைத்து தமிழ்நாட்டை இந்தியாவிலிருந்து பிரித்து கேளுங்கள், நாம் நம்மை ஆளு கொள்ளலாம் என்ற செய்தியை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது பிரிவினைவாதம் அல்ல. அவரை நாம் கேட்கிறோம். அவர் சொன்ன செய்தி தமிழ்நாட்டை இரண்டாக பிரி என்று சொல்லுகிறார். ஏன் நீங்கள் இந்த கோரிக்கை வைக்க கூடாது? தன்னறிவு பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று சொல்லப்படுகின்ற 4 வளங்களை கொண்டது. எல்லா வளங்களும் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலமாக திகழும் என்பதை, வல்லரசு நாடாக திகழும் என்பதை நான் பாஜக நிர்வாகிகளுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். எனவே இந்திய பேரரசு உலகம் மௌனத்திலிருந்து விடுதலை பெற்று இஸ்ரேலுடைய அந்த ராணுவ தாக்குதலை, இனப்படுகொலையை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற வேண்டுதலை வைத்து உலகம் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து ஒரு சமாதான இறையாண்மை கொண்ட நாட்டை உருவாக்கிட வேண்டும் என்ற விருப்பத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தின் சார்பில் எங்கள் அன்பு தலைவர் வைகோவின் சார்பில் வைத்து இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.